நண்பர்களே, இன்று என் வாழ்வில் கருப்பு தினம், ஞாயிற்றுக்கிழமை. என்னது இது கருப்பு தினம்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. இன்று ஜூன் 1. எனக்கு போன ஆண்டு இதே ஜூன் 1ஆம் தேதி 60வது திருமண விழா நடந்தது. அது நான் செய்த மிகப்பெரிய தவறு. 1.25 லட்ச ரூபா செலவு பண்ணி நான் பண்ணிக்கிட்டது ரொம்ப தவறு. பொதுவாகவே நம்மளுடைய ஸ்டேட்டஸை தாண்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இதை தவிர நான் செஞ்சேன் என் வாழ்க்கையில். சில உறவுகள் கொடுத்த அஷூரன்ஸு இதெல்லாம் மீறி நான் இந்த விழாவை நடத்தினேன். கடைசியில் அந்த உறவுகள்லாம் ஃபினான்ஷியலாக பேக் அடிக்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளே. இப்போ அதை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. ஏன் கருப்பு தினமாக இதை கொண்டாடுகிறேன், இதிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். என்னெல்லாம் உபயோகமாக இருக்குங்கிறத பட்டியலிடுறேன், அதை கடைப்பிடிக்க போகிறோம். நம்பர் 1, எக்காரணம் கொண்டும் உங்கள் வசதிக்கு மீறிய செயல்களில் ஈடுபடாதீர்கள். அது நிகழ்வாக இருக்கட்டும், ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், விருந்தாக இருக்கட்டும், எதையுமே உங்கள் வசதியை தாண்டி செய்யாதீங்க. நம்பர் 2, உறவுகளிடம் தூரம் இருந்து பழக கற்றுங்க. உறவுகள் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலையும் நண்பர்களே இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் கொடுக்குற வாக்குறுதியை 100% நம்பாதீங்க. 50% தான் எடுத்துக்கணும். திடீர்னு அந்த வாக்கு தவறும் பட்சத்தில், தவறக்கூடிய சூழல் ஏற்படும் பட்சத்தில் அதை சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கிறதா, சக்தி இருக்கிறதா என்று முடிவெடுத்து விடுங்க முன்னாடியே. அவரை நம்பி நான் செஞ்சேன், இவரை நம்பி செஞ்சேன்னு பின்னாடி நீங்கள் பழி போடுவது முட்டாள்தனம். இது பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3, எக்காரணத்தை கொண்டும் உங்கள் உழைப்பை தவிர்த்து வேறு எதுக்கிட்டே இருக்காதீங்க. பாயிண்ட் நம்பர் 4, பிச்சை எடுத்து ரோட்டில் கூட நில்லுங்க, இல்லைன்னா சூசைடு பண்ணி கூட செத்து போங்க. எவ்வளவோ பெரிய வறுமை வந்தாலும் உறவுகளிடமும் நண்பர்களிடமும் கையேந்தி நிற்காதீங்க. இது பாயிண்ட் நம்பர் 4. பாயிண்ட் நம்பர் 5, தயவு செய்து எந்த காரணம் கொண்டும், நல்லா கேட்டுங்க, தயவு செய்து தயவு செய்து எக்காரணம் கொண்டும் கிட்ட போனால் முட்டப்பகைன்னு ஒரு காலத்தை பழமொழி சொல்லியிருக்கான். உறவுகளிடம் ரொம்ப நெருக்கமாக பழகாதீங்க, அட்டாச்மெண்ட் வச்சுக்காதீங்க. அது பின்னாடி கொடையும் குத்தும் கொடையும், அவங்களுக்கு சங்கடம் நமக்கும் சங்கடம். இவ்வளோதாங்க. இதை தவிர்த்து நான் இந்த கருப்பு தின நாளில் உங்களுக்கு சொல்லக்கூடிய இது இல்லை. நான் மரணம் வரைக்குன்னு ஜூன் 1 என் வாழ்க்கையில் கருப்பு தினம், அதை நான் கொண்டாடுவேன். கொண்டாடலாம் தான் நான் நிம்மதியாக மரணிக்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.